ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வீடியோ வந்து எடுக்கிறேன். ஹர்ஷித் ஸ்கூல் போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கவே டைம் இல்லை எனக்கு. கரெக்டாக இருக்க வேலைக்கு போக வீட்டுக்கு வந்து இவனை பார்க்கறதுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. சரி பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. செஞ்சு அதில் வந்து ஒரு டம்ளர் தான் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. சரி அதை வச்சு இன்றைக்கி பிரியாணி செஞ்சிடலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டாரு. நானும் ஹர்ஷித் மட்டும்தான். அனிஷா வந்து அம்மா வீட்டில் இருக்கா. சரி எனக்கும் அவனுக்கும் மட்டும் தேவையான அளவு செஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் செஞ்சிட்ருக்கேன். பெட் கவரெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் போட்டு விட்டு பில்லோ கவரெல்லாம் போட்டு விட்டுட்டு தான் வந்து சமைக்க வந்தேன். தூங்கி எந்திரிச்சதுமே ஐஸ்கிரீம் வேணுமா ஜூஸ் வேணுமான்னு கேட்டதுக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லி சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டு முடிச்சதையும் பார்த்திங்கன்னா எனக்கு ஜூஸும் வேணும்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்ருக்கான். சரி நீ அழுகு, கொஞ்ச நேரம் தானே அழுவ, அதுக்கப்புறம் அவனே நிறுத்திடுவான்னு சொல்லி நான் சமைக்க வந்துட்டேன். அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க விடாமல் பக்கத்தில் நின்றுட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டே தான் இருந்தான். கேட்கும்போது பார்த்திங்கன்னா வேணான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதையுமே எனக்கு ரெண்டுமே வேணுங்கிற மாதிரி தான் அடம் பிடிக்கிறான். இவன் சரியான திருட்டு குட்டியாக இருக்கான். ஏற்கனவே 2-3 நாளாக பார்த்திங்கன்னா பயங்கர சளி இவனுக்கு. நானும் மருந்து ஊற்றிக்கிட்டே தான் இருக்கேன். சரி குழந்தைக்கு அப்பப்போ ஏதோ கேட்குறானேன்னு சொல்லி தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தான். ஆனால் இவன் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு ஜூஸும் வேணும்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். ஹெல்த்தியாக ஏதாச்சும் கேட்டால் கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸு இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாலும் அதை ரிட்டன் கொண்டு வந்துடுறான். ஆனால் இந்த ஜூஸ் சாக்லேட்டு இதெல்லாம் கொடுத்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு மறுக்கா வந்தும் கேட்பான். குக்கரோட லப்பர் பார்த்திங்கன்னா கழுவுறதுக்கு மறந்துட்டேன். அது பக்கத்தில் தான் நிற்கிறான், போய் கழுவிட்டு வாடான்னா என்னாலலாம் கழுவ முடியாது, நீயே போய் கழுவிக்கன்னு சொல்லி என் கையிலேயே திருப்பி கொடுக்குறான். இவன் சமாதானம் ஆகிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சு விட்டுட்டு பார்த்திங்கன்னா நானே வீட்டில் சாத்துக்குடி இருந்துச்சு, அதை வச்சு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். அதை குடித்ததையுமே பார்த்திங்கன்னா அப்பையும் வந்து அந்த குட்டி பாட்டில் 7 அப் இருக்கும் பார்த்திங்களா, அது வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். ஹோம்ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பண்ணவே இல்லை. அவன் பண்ணுடா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னதையுமே உட்காந்து பண்ணிகிட்ருக்கிறான். ஸ்கூலுக்கு போன புதுசுலலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு வந்ததையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ண உட்காந்துருவான். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சேட்டை பண்ணுறான். நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஏதோ ஒன்று ரெண்டு வச்சோன்னா கம்முன்னு உட்காந்து எழுதிடுவான். எக்ஸாம் வந்து டைம் டேபிள் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. புக்கை பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போய் 3 மாதம் தான் ஆகுது, எப்படி கிழிச்சு வச்சுருக்கான். அதை தான் எடுத்து பார்த்துட்ருக்கேன், டைம் டேபிள் எப்போல்லாம் எக்ஸாம்னு சொல்லிட்டு சிரிச்சிட்ருக்கான். ஏன்டா புக்கை இப்படி கிழிச்சேன்னு சொன்னால் அப்படி தான் கிழிப்பேன் அப்படின்னு. அது அதுக்கு வாய் பேச பழகிட்டான் நல்லா. ஹிந்தி, இங்கிலீஷ், மேக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கைப்பிடிக்காமல் அவனே எழுதிடுறான். இந்த தமிழ் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவனுக்கு எழுத வரமாட்டேங்குது. அதை மட்டும் நம்ம கைப்பிடிச்சி ஒரு 2 வார்த்தை எழுதி விட்டோன்னா அதுக்கப்புறம் அவனே வந்து கண்டினியூஸாக எழுதிக்கிறான். மற்றபடி வேறு சப்ஜெக்ட் எல்லாமே நம்ம கைப்பிடிச்சி எழுத வைக்கிறனாலும் வேண்டாம் நானே எழுதிக்கிறேன்னு சொல்லி எழுதிடுறான். எழுத வச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் டிவி பார்த்துட்டே எழுத வச்சுட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு கையை விடு நானே எழுதிக்கிறேன் நீ டிவி பாருன்னு சொல்லிட்டான். இந்த படம் என்ன படம்னு தெரில, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். சாப்பாடுமே ரெடி ஆயிடுச்சு. அவனும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டான். அவனுக்கும் எழுத வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அவனுக்கும் ஊட்டி விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.